பிரம்மாண்டமானதோர் எதிர்கால கனவு என்கிற தலைப்பில், நம் குடும்பத்துக்குள் ஒரு பிரச்சனை என்றால் அதிலிருந்து மீண்டு வர எவ்வளவு தீவிரம் காட்டுகிறோம், அதே போன்ற தீவிரம் சமூகம் சார்ந்தும் நாம் கொள்ள வேண்டும். மனத்தில் ஒரு மூலையில் எப்போது களைந்தெறிவோம் எனும்படியான ஒரு முள்ளாக அது உறுத்தி கொண்டே இருக்க வேண்டும். சுயநலமிகள் மட்டுமல்ல, கொடுமைகளை வெறுமன வேடிக்கை பார்ப்பவர்களும் தீயவர்கள்தான். எளிய மக்களின் வாழ்க்கையின் அன்றாட துயரங்களோடு நம் நிலையை ஒப்பிடும்போது சிறு துன்பங்கள் பற்றிய நமது புலம்பல்கள் எவ்வளவு அபத்தமானவை என்று உணர வேண்டும். மற்ற பெண்களின் உடை, நடை, பேசும் விதங்கள் நமக்கு பிடித்தும் பிடிக்காமலும் இருப்பது முக்கியமல்ல. ஏதோ ஒரு வகையில் அவர்கள் அறிந்த வகையில் பெண்ணுக்கான உறுதுணையாக முன்னிற்கும் வகையில் மரியாதைக்குரியது அவர்கள் நிலையும் அவர்களும் என்பதை மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். பெண் பற்றிய ஒரு எதிர்கால கனவு வேண்டும் நமக்கு பிரம்மாண்டமானதாக. பெண் பற்றிய ஒரு எதிர்கால கனவு வேண்டும் நமக்கு பிரம்மாண்டமானதாக. காலம் காலமாக ஆண்கள் முயன்று முன்னெடுத்து வெற்றி பெற முடியாமல் போன நல்ல சமூகம் அமைவதென்ற முயற்சியில் பெண்கள் தமக்கான வழியில் வென்றெடுத்ததாக இருக்க வேண்டும் நமது வரலாறு. அதற்கு நாம் நாமாக இருக்க வேண்டும். நாமாக என்பது தாய்மையுடன், பெருங்கருணையுடன், மன்னிக்கும் பேரன்புடன் கடமைகள் சரிவர செய்பவர்களாக, அச்சம் தவிர்த்தவர்களாக, எளிமையானவர்களாக, அதிகார வெறி பேராசை அற்றவர்களாக, முன்னெடுப்பது என்ற முடிவு செய்து பிறகு முடித்து காட்டுபவர்களாக. அடுத்து வித்தியாசமான வழிகளில் நாம் என்கிற தலைப்பில், கூண்டு திறந்து விடப்பட்டு வெளியேறிய பறவை நிதானமாக சுவர் அமர்ந்து சுற்றிலும் உள்ள உலகத்தை பார்த்து இப்படித்தான் பறக்க வேண்டும் என்று திசை நிர்ணயித்து பறப்பதற்கு பதிலாக விட்டதே போதுமென்று கண்மூடித்தனமாக பறந்து முட்டி மோதி மூர்ச்சை அடைந்து விடுவது போலத்தான் இன்றைய சில பெண்களின் நிலை இருக்கிறது. எதற்காக என்ன செய்கிறோம் என்று தெரியாமலேயே ஆண்கள் சென்ற அதே வழியில் அசுர வேகத்தில் இவர்களும் பயணம் செய்ய எத்தனிக்கிறார்கள். அத்தகைய பயணம் இன்னமும் நிலைமையை மோசமாக்கி விடுமே தவிர இந்த சமூகத்திற்கு எந்த பயனையும் விளைவிக்காது. பெண் எல்லா வகையிலும் வித்தியாசமான வழியை தனக்காக உருவாக்கி முன்னெடுக்க வேண்டும். எல்லா வகையிலும் ஆண்கள் தங்களுக்கு வசதியாக உருவாக்கி பயன்பாட்டில் பழக்கப்படுத்தியிருக்கும் எல்லாவற்றையும் மறுபரிசீலனைக்கு உட்படுத்த வேண்டும் பெண்கள். ஆண்கள் அன்று பரந்த அந்தப்புறங்களை உருவாக்கி விட வேண்டுமென்று காலப்போக்கில் குறைந்தபட்சம் தங்கள் துணைவியரின் எண்ணிக்கையாவது அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று திட்டமிட்டு தேர்ந்தெடுத்து கொண்ட அந்த அறமற்ற வழிகளில்தான் இன்றும் அவர்களின் பலர் பேராசையோடு வெறித்தனமாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
குழப்பத்தோடு அவர்கள் அல்லாடுகின்ற, புகழ் போதையில் தள்ளாடுகின்ற அந்த நிலையை பெண்கள் ஒருபோதும் தமதாக்கிவிடக்கூடாது. பெண் நிதானமானவள். கல்விக்கான வாய்ப்பு தமக்கு கிடைத்த உடனேயே அதில் தனதான ஆற்றலை ஆணித்தரமாக நிரூபித்தவள். அதே போன்று ஒவ்வொரு துறையிலும் தனக்கான ஆற்றலை நேர்மையுடன் நிரூபணம் செய்ய வேண்டும். அப்போதுதான் பெண்ணின் பின்னால் நம்பிக்கையுடன் எல்லோரும் அணிதிரளும் காலம் வரும். பெண்ணும் ஆணாக மாறிப்போவதற்கான முயற்சிகளை முன்னெடுப்பது என்பது தேவையே இல்லாத வீண் வேலை என்பதை மறந்துவிடாமல் பொதுவெளிகளிலும் அரசியலிலும் பெண்ணின் பயணம் தொடர வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.